ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, ராத்திரி படுக்கைக்கு செல்கிற போது நீங்க திக்ர் செய்யாம படுத்தீங்க, ஷைத்தான் உங்கள் மீது சிறுநீர் கழிக்கிறான்னு சொன்னாங்க. நாம இன்றைக்கு இரவு நேரங்கள்ல எல்லா காலத்திலையும் பலவிதமான தவறுகள் இருந்தாலும் குறிப்பா என்ன, எல்லாம் போனை பார்த்துட்டு அப்படியே தான் படுக்கிறாங்க. எல்லார் கையிலையும் இந்த போனு தான், எல்லா நிலைகளிலும் போனு தான். குர்ஆன் எல்லா நிலைகளிலும் திக்ர சொல்லுது. எது குர்ஆன் அல்லாஹ் கியாமன், நின்ற நிலையிலும் திக்ர் தான், குஊதன் உட்கார்ந்த நிலையிலும் திக்ர் தான், வ அலா ஜுனூபிஹிம் படுத்த நிலையிலும் திக்ர் தான். பெருமானாருடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த ஆயத்தை அப்படியே மாத்துக்கணும். எல்லா நிலைகளிலும் போன், நின்னாலும் போனு தான், உட்கார்ந்தாலும் போனு தான், படுத்தாலும் போனு தான், தொழுகைக்கு வந்தாலும் போனு தான், டாய்லெட்டுக்கு போனாலும் போனு தான். அப்படியே முசீபத்தா எல்லார் கையிலையும் படுக்கும் போதும் போனு தான். சொன்னாங்க இப்னு மசூத் அவர்கள், திக்ர் இல்லாம படுத்தீங்க ஷைத்தான் மூத்திரம் கழிச்சிடறான்னு சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மில் எத்தனை பேருடைய உடல்கள் இரவுல நஜிஸ் ஆயிட்டு இருக்குது, அது யாரால? ஷைத்தானுடைய மூத்திரத்தால. எவ்வளவு அசிங்கம் இது, எவ்வளவு கேடுகட்ட விஷயம் இது. அவன் இரவுல படுக்கும் போது இந்த முசீபத்தை தள்ளி வைங்க, தூரமா வைங்க, திக்ர் செய்யுங்க. ஹதீஸ்ல வந்த எவ்வளவு அழகான திக்ருகள் படுக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு வயசு போயிடுச்சு, ஏதோ ஒரு துவாவை எங்கேயாவது ஜமாத்துல வேற எங்கேயாவது ஒரே ஒரு துவாவை காலம் கூட பிடிச்சிருப்போம். அல்லாஹும் பிஸ்மிக்க அமூத்து வஹய்யா, குறைஞ்சது அதையாவது விட்டுறாதீங்க, குறைஞ்சது அதையாவது விட்டுறாதீங்க. அது ஒன்றும் வச்சிருக்கிறோம். இல்லைன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்கும் போது ஓதியவை அது நம்ம யாருக்கும் சக்தி இல்லை. அவங்க ஓதுறதெல்லாம் பெரிய பெரிய துவாக்கள் எல்லாம் ஓதுவாங்க இல்லையா? அது என்ன ஒரு சிலது நான் கடைசியில சொல்றேன். குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு திக்கர்ல படுக்கணுமே தவிர படுக்கும் போதும் கெட்ட விஷயங்களை கேட்கிறோம், தகாத விஷயங்களை கேட்கிறோம். கெட்ட விஷயம்னா வெறும் ஆபாசம் மட்டும் இல்லை, அரசியல், நாட்டு நடப்புகள், என்ன பிரயோஜனம் இருக்குது, அதுல என்ன அர்த்தம் இருக்குது? இந்த விஷயத்தை கேட்டுட்டு நாம வந்து படுத்தோம்னு சொன்னா நம்முடைய உறக்கங்கள்ல நல்ல கனவுகள் எப்படி வரும்? அப்ப கெட்ட கனவுகளும் அச்சுறுத்தக்கூடிய கனவுகளும் தான் வரும். அப்ப சொன்னாங்க, இரவுல நீங்கள் அப்படி படுக்காதீங்கன்னு சொல்லி. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னாங்க, மூணு விஷயத்துல ஒரு முஸ்லிமுக்கு இன்பம் கிடைத்தாக வேண்டும். இந்த மூணுல இன்பம் கிடைக்கலன்னு சொன்னா பயந்து கொள்ளுங்கள், உங்களுடைய இதயத்திற்கு திரை போட்டு மூடப்பட்டு விட்டது. மூணுல கண்டிப்பாக ஒரு முஸ்லிமுக்கு இன்பம் இருக்கணும்னு சொல்லி, முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா தொழுகையில இன்பம் இருக்கணும், திக்ர்ல இன்பம் இருக்கணும், திக்ர்ல இன்பம் இருக்கணும், குர்ஆன் ஓதுவதில் இன்பம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன் சீடர்களை பார்த்து சொன்னாங்க, அல்லாட்ட அதிகமா பேசுங்கன்னு சொன்னாங்க. இப்ப கேட்டாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அல்லாட்ட பேசுறதா, எப்படி பேசுறது? சொன்னாங்க, தனிமையில் திக்ர் செய்வதுதான் அல்லாட்ட பேசுறது. எங்கெல்லாம் தனியா இருக்கீங்களோ அல்லாட்ட திக்ர் செய்யுங்க, அல்லாஹ்விடம் பேசுவது போல நீங்கள் உணர்வீர்கள் என்பதாக சொன்னாங்க.
திக்ர் இல்லைன்னா சக்தி இழந்துருவோம். திக்ரு தான் சக்தி. பல நல்லடியார்கள் உணவுகள் மூலமாக உடலுக்கு சக்தியை தேடுறதை விட திக்ரை கொண்டு சக்தியை தேடுறாங்க. நமக்கு அந்த நம்பிக்கை இல்லை. நாம ஊட்டச்சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டா சக்தியை நம்புறோம் இல்லையா? நல்லவர்கள் அப்படி இல்லை, அவங்களுடைய சக்தி என்ன? திக்ர்ல தான். பல சாலிஹின்கள் நல்லவர்கள் எல்லாம் ஜுனைதுல் பக்தாதி ரஹிமஹுல்லா இன்ன பிறவர்கள்லாம் சொல்லுவாங்க, திக்ரு தான் உணவு. ஏன்னா திக்ரை கொண்டு ரூஹு பலமாயிடும். ரூஹு பலமாயிடுச்சுன்னு சொன்னா உடலுக்கான உணவு தேவை குறைஞ்சிரும். இது ஆன்மீகத்தினுடைய ஆழமான பாதை. காசிம் நானூத்தவி ரஹிமஹுல்லா சொன்னாங்க, ஆறு மாதம் சாப்பிடாம இருந்தா கூட என்னால உயிர் வாழ முடியும் திக்கரை கொண்டுன்னு சொன்னாங்க. ஆறு மாசம் உயிர் வாழ முடியும், ஒரு ரூம்ல அடைச்சி வைங்கன்னு சொல்லி. அவங்க தயானந்த சரஸ்வதின்னு அந்த நேரத்தில் இந்துக்களுடைய ஒரு பெரிய அறிஞர் இருந்தார். அவர் காசிம் நானூத்தவியை ஒரு விவாதத்துக்கு கூப்பிட்டார். என்ன விவாதம் தெரியுமா? ஆச்சரியமான விவாதம். நம்ம ரெண்டு பேர்ல அதிகமா யார் சாப்பிட்றாரோ அவருடைய மதமே உண்மையான மதம். சாப்பாட்டு போட்டி கூப்பிடுறார். காசிம் நானூத்தவி சொன்னாங்க, சாப்பிடுவதில் மனிதனுடைய கமால் உன்னத நிலை சாப்பிட்றதுல கிடையாது. சாப்பிட்றதுல போட்டி போடணும்னா அவரை போய் யானையோடு போட்டி போட சொல்லுங்க. சாப்பிட்றதுல போட்டி போடணும்னா அவரை போய் மிருகங்களோடு போட்டி போட சொல்லுங்க. நான் கூப்பிடுறேன், சாப்பிடாம இருக்கிறதுக்கு போட்டிக்கு தயாரான்னு கேளுங்க. ஆறு மாசம் சாப்பிடாம இருக்கணும். ரெண்டு பேரையும் தனித்தனியா ஒரு ரூம்ல அடைச்சி வைங்க. ஆறு மாதத்திற்கு பிறகு தரங்க. யார் உயிரோடு இருக்கிறாரோ அவருடைய மார்க்கம் சத்தியம், யார் செத்து போயிட்டாரோ அவருடைய மார்க்கம் அசத்தியம். போட்டிக்கு தயாரான்னு கேளுங்க. அவர்கிட்ட எப்படி பதில் வரும்? அவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அப்போ ஆன்மீக அந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, அதான் திக்ரு. அந்த திக்கரை கொண்டு ஆன்மா பலமடையும் போது உணவுக்கான தேவைகள் குறைஞ்சிரும். அல்லாம இப்னு கையம் ரஹிமஹுல்லா சொன்னாங்க, நான் காலை மாலை ஓதி வருகிற இந்த திக்ருகளை நிறுத்திட்டேன்னு சொன்னா என்னால் நடக்க முடியாது, என் சக்தி நான் இழந்துருவேன். அவங்களுடைய நம்பிக்கை சாப்பாட்டில் இல்லை. நம்ம சாப்பாட்டை சொல்லுவோம், இதை சாப்பிடலன்னா என்னால் முடியாதுங்க. அவங்க சொல்றாங்க, இந்த திக்கரை நான் விட்டுட்டேன், என்னால் என்னுடைய உடல் பலவீனம் அடைஞ்சிரும், என்னுடைய உடல் சக்தி இழந்துரும்னு சொன்னாங்க. இப்னு தைமியா ரஹமத்துல்லா அலை, இப்னு கையமுடைய ஷேகு, அவங்க காலையில் ஃபஜ்ர் தொழுதுட்டு திக்ரில் உட்கார்ந்துருப்பாங்க. பல நேரங்களில் அந்த டைம் தாண்டிரும். காலையில் ஒரு பதினோரு மணி வரைக்கும் உட்கார்ந்துருவார். மாணவர்கள் சொல்லுவாங்க, இன்னைக்கு காலை உணவே நீங்கள் சாப்பிடலையே. இல்லைப்பா சாப்பிட்டுட்டோம், காலை உணவு இன்னைக்கு திக்ரு தான் உணவு, திக்ரு தான் இன்னைக்கு சாப்பாடு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அருமையான ஊரில் இதுதான் உண்மையான இன்பமே தவிர உணவுகள் பானங்கள் மூலமாக கிடைக்கிற இன்பம் என்பது சொற்ப இன்பம். அது நாற்றமாக கழிவாகத்தான் வெளியேறும். திக்ரை கொண்டு ஆன்மா பரிசுத்தம் அடைது, திக்ருனால ஆன்மீக பலி பலம் கிடைக்கிறது என்பதை நம்முடைய அறிஞர் பெருமக்கள் இந்த விஷயங்கள் வழியாக உணர்த்தினாங்க. அருமையானவர்களே.